لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. وأوحينا إلى موسى وأخيه أن تبوأ لقومكما بمصر بيوتا واجعلوا بيوتكم قبلة وأقيموا الصلاة وبشر المؤمنين. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்லை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இந்திய திருநாட்டினுடைய 75வது குடியரசு நிகழ்ச்சிகள் தொடங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட 500 பேர்கள் கொண்ட ஒரு அறிஞர்கள் சபை தமிழகத்திலிருந்து மாத்திரம் கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்கள் உள்ளிட்ட 40 பேர் கலந்து கொண்ட ஒரு அறிஞர்கள் சபையிலே அரசியல் அமைப்பு சட்டம் டாக்டர் அம்பேத்கர் அவருடைய தலைமையிலே உருவானது. உருவாக்கப்பட்ட அந்த அரசியல் அமைப்பு சட்டம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டு அதனுடைய தொடக்க நாள். அந்த அடிப்படையிலே நாட்டினுடைய குடியரசினுடைய 75வது ஆண்டினுடைய தொடக்கம். கண்ணியமானவர்களே, நம்முடைய அரசியல் அமைப்பு என்பது சோசலிசம், ரிப்பப்ளிக், செக்யூலரிசம், டெமோக்ரசி என்ற
சமதர்மம், குடியரசு, மதசார்பின்மை, ஜனநாயகம், இந்த நான்கு அடிப்படையாக கொண்டு மக்களுக்கு நான்கு காரியங்களை செய்ய வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டம் தீர்மானித்திருக்கிறது. முதலாவது, எல்லோருக்கும் நீதி கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் சுதந்திரம் இருக்கிறது, சமத்துவம் பாதிக்கப்பட வேண்டும், சகோதரத்துவம் நிலைநிறுத்தப்பட வேண்டும், இது மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று அந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் சொல்லித் தந்து அதை நடைமுறையில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, அரசியலமைப்பு சட்டத்திலே
டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எத்தனையோ சட்டங்களை உருவாக்கினாலும்
குறிப்பாக ஒரு இரண்டு சட்டங்கள் உண்மையிலேயே நாம் அவரை பாராட்ட வேண்டும். உலக அளவிலே உள்ள
அந்த அரசியலமைப்பு சட்டங்களை எல்லாம் ஆய்ந்து
அடிமைப்பட்டு கிடந்த ஒரு நாடு அதற்கு பிறகு சுதந்திரம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அந்த நாட்டில் எந்தெந்த சட்டங்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்று ஆய்ந்தறிந்து சேர்க்கப்பட்ட அதிலே குறிப்பாக ரெண்டு சட்டங்கள், போற்றப்படத்தக்க ரெண்டு சட்டங்கள், கொண்டாடப்பட வேண்டிய ரெண்டு சட்டங்கள். ஒன்று, அவருடைய சட்டங்களிலே அனைவருக்கும் சட்டங்கள் என்பது சமம்.
இரண்டாவது, ஒருவர் விரும்பிய சமயத்தை அதை பின்பற்றுவதற்கும்
அதன்படி நடப்பதற்கும் அதை பரத்துவதற்கும் அனுமதி உண்டு என்று அரசியல் அமைப்பு சட்டம் குறிப்பிட்டு காட்டுகிறது. ஆனால் இந்த சாதாரணமான மக்களிடத்திலே,
குறிப்பாக சிறுபான்மை மக்களிடத்திலே ஒரு கேள்வி,
அந்த குடியரசு தத்துவம் என்பது பாதுகாக்கப்படுகிறதா? சொல்லப்படக்கூடிய அந்த நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்றெல்லாம் சொல்கிறார்களே, அது எல்லோருக்கும் சமமாக பாவிக்கப்படுகிறதா, நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்ற கேள்வி பெருங்கேள்வியாக நிற்கிறது, குறிப்பாக சிறுபான்மை மக்களிடத்தில். ஏனென்று சொன்னால், காணும் இடமெல்லாம் கோயில்கள் இருக்கிறது, நமக்கு அதை பற்றி ஆட்சேபனை இல்லை. ஆனால் பள்ளிவாசல்களோ, கிறிஸ்தவர்கள் தேவாலயங்கள் என்று பெயர் வைத்திருக்கக்கூடிய அந்த தேவாலயங்களையோ கட்டுவதற்கு பலமான எதிர்ப்பு. எங்கே சமத்துவம் இருக்கிறது? எங்கே நீதி இருக்கிறது? காணும் இடங்களிலெல்லாம் கண்ட இடங்களிலும் கோயில்களை கட்டிக் கொள்கிறார்கள். அது அவர்கள் விஷயம். நமக்கு பள்ளிவாசல் கட்டுவதற்கென்று ஒரு நடைமுறை இருக்கிறது. அபகரிக்கப்பட்ட ஒரு இடத்திலோ, நமக்கு உரிமை இல்லாத ஒரு இடத்தில் தொழுதால் அந்த அபகரிக்கப்பட்ட இடத்தில் தொழுத தொழுகை கூட அது பூரணமானதல்ல.
எனவே இன்றைய நாட்டினுடைய நடைமுறையை பார்க்கிறோம். பள்ளிவாசல்கள் கட்டப்படுவதற்கும் அதேபோல் அவருடைய தேவாலயங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அது கட்டப்படுவதற்கும் பலமான எதிர்ப்பு இருந்து கொண்டிருக்கிறது. நாட்டிலே குடியரசு தத்துவம் பாதுகாப்பாக இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி குறிப்பாக சிறுபான்மை மக்களிடத்தில் இருக்கிறது. பணக்காரர்களுக்கென்று ஒரு தனி சலுகை, பணக்காரர்களுக்கு சலுகை, பெருநிறுவனங்களுக்கெல்லாம் அவருடைய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுகிறது. கோடிக்கணக்கில் அவருடைய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுகிறது பெருநிறுவனங்களுக்கு. ஆனால் ஏழை எளிய மக்கள், சாதாரணமான மக்கள் விலைவாசியினுடைய உயர்வின் காரணத்தினால் கடுமையான கண்டதற்கெல்லாம் வரி விதிப்பு செய்து அதை எடுத்துக் கொள்கின்ற காரணத்தினால் கடும் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். எங்கே நீதி இருக்கிறது, எங்கே சமத்துவம் இருக்கிறது என்ற ஒரு கேள்வி சிறுபான்மை மக்களிடத்தில் இருக்கிறது. ஒரு ஜனநாயக நாட்டிலே கடைசியாக அவர்களுடைய கடைசி புகலிடம் என்று சொல்வார்கள் நீதிமன்றத்தை. ஆனால் சட்டத்தின் பாதுகாவலர்களாக இருக்க வேண்டிய நீதிமன்றத்தின் பொறுப்பாளர்கள் சனாதனத்தினுடைய சேவகர்களாக மாறிப்போயிருக்கிறார். சட்டத்தின் பாதுகாவலர்களாக இருக்க வேண்டிய அந்த நீதிபதிகள் சனாதனத்தினுடைய சேவகம் செய்யக்கூடியவர்களாக மாறிப்போயிருக்கிறார். கொஞ்ச காலத்திற்கு முன்னால் டெல்லியிலே உச்ச நீதிமன்றத்தினுடைய 4 நீதிபதிகள், உச்ச நீதிமன்றத்தினுடைய நாம் எல்லாம் பார்த்தது, பொது இடத்திலே வந்து பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்தார்கள். உச்ச நீதிமன்றத்தினுடைய 4 நீதிபதிகள் சேர்ந்து பேட்டி கொடுத்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், நாட்டிலே குடியாட்சி முறைக்கு ஆபத்து வந்திருக்கிறது என்று சொன்னார். நாம் சொல்லவில்லை, அவர்களே சொல்கிறார். உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளே வாக்குமூலம் கொடுக்கிறார்கள். எனவே நம்முடைய அந்த சந்தேகம், நாட்டிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய நடைமுறை, கோர்ட்டிலே சொல்லப்படக்கூடிய தீர்ப்புகள், இதுவெல்லாம் அந்த சந்தேகத்தை இன்னும் நமக்கு பலப்படுத்துகிறது. குடியரசு தத்துவம் நாட்டிலே பாதுகாக்கப்படுகிறதா, அது பேணப்படுகிறதா? எல்லோருக்கும் சமம் எழுதி வைத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் நீதி சமமாக ஒழுங்கப்பட செய்யப்பட வேண்டும், சுதந்திரம் இருக்கிறது எழுதி வைத்திருக்கிறார்கள். அது நடைமுறையிலே அது வாய்ப்பாக பயன்படுத்தப்படுகிறதா, நடைமுறையில் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி பல்வேறு காரணங்களாலே நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக அது கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அருமையானவர்களே, 2019 பாபர் மஸ்ஜித் அந்த இடம் சம்பந்தப்பட்ட ஒரு தீர்ப்பு, நீதிபதிகள் அவர்கள் சொல்கிறார்கள், 600 ஆண்டுகளாக பள்ளிவாசல் இருந்ததா? இருந்தது. 49 கொண்டு போய் உள்ளே சிலையை அவர்கள் வைத்தார்களா? வைத்தார்கள். 92 இடித்தார்களா? இடித்தார்கள்.
இடித்தது குற்றம், இடித்தவர்கள் குற்றவாளிகள், உள்ளே கொண்டு போய் வைத்தார்கள், 600 ஆண்டுகளாக மஸ்ஜிதாக இருந்தது என்றெல்லாம் நீதிபதிகளே சொல்லிவிட்டு கடைசியாக தீர்ப்பு சொல்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லப்படுகிறது. பெரும்பான்மை மக்கள் இதை அவர்கள் பள்ளிவாசலாக கருதவில்லை என்ற காரணத்தினாலே பெரும்பான்மையான மக்களின் எண்ணங்களின் அடிப்படையில், நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லப்படுகிறது. எங்கே நீதி இருக்கிறது? நீங்கள் தானே சொல்கிறீர்கள் 600 ஆண்டுகளாக பள்ளியாக இருந்தது என்று சொல்கிறீர்கள், அது 49 கொண்டு போய் சிலை வைக்கப்பட்டது என்று சொல்கிறீர்கள், அதேபோல் அவர்கள் 92 இடித்தார்கள் என்று சொல்கிறீர்கள், இடித்தவர்கள் குற்றவாளிகள் என்றும் சொல்கிறீர்கள். இதையெல்லாம் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு இப்படி தீர்ப்பு சொன்னால் அது என்ன நீதி? அது என்ன சட்டத்தினுடைய நியாயத்தின் அடிப்படையில் உண்டான தீர்ப்பு? அருமையானவர்களே, எனவே இந்த நேரத்தில் முஸ்லிம்களாகிய நாம் ஒரு ரெண்டு விஷயத்தை நம்முடைய கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவது, சட்டங்களை நாட்டிலே வளைக்கலாம், காலமெல்லாம் அப்படி வளைத்துக் கொண்டே இருக்க இயலாது. குர்ஆன் ஷரீஃப் சில சாகாத வரலாறுகளை, வரம்பெற்ற வரலாறுகளை குர்ஆன் நமக்கு நினைவுபடுத்துகிறது. குர்ஆன் ஷரீஃபிலே எகிப்தினுடைய சர்வாதிகாரியாக இருந்த ஃபிரௌன் 74 இடங்களில் அவனை பற்றி சொல்கிறது, பெயர் குறிப்பிட்டு. குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த வரலாறு என்பது அது உண்மையானது, சத்தியமானது. 74 இடங்களில் அவனுடைய பெயரை குறிப்பிட்டு அவனுடைய வரலாறை சொல்கிறது. வேறு எந்த தவறான மனிதர்களை பற்றியும் குர்ஆன் இந்த அளவிற்கு பேசவில்லை. வேறு எந்த தவறான மனிதர்களை பற்றியும், உலகத்தில் வாழ்ந்த வேறு எந்த தவறான மனிதர்களை பற்றியும் இந்த அளவிற்கு பேசவில்லை, அந்த அளவிற்கு பேசுகிறது. وَإِنَّ فِرْعَوْنَ لَعَالٍ فِي الْأَرْضِ وَإِنَّهُ لَمِنَ الْمُفْسِدِينَ. உலகத்தில் குழப்பங்களை விளைவித்தான், தன்னை பெரிதாக கருதி கொண்டான் என்று அவனை பற்றி குர்ஆன் ஏராளமாக சொல்லி காண்பிக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த ஃபிரௌனுடைய அகம்பாவமும் அவனுடைய அழிச்சாட்டியமும் அவனுடைய சர்வாதிகாரமும் எல்லாவற்றையும் தனக்கு எதிரான எல்லா கருத்துக்களையும் அழித்தொழித்த அந்த ஃபிரௌனுடைய நிகழ்வு முடிவுக்கு வந்ததா இல்லையா குர்ஆன் சொல்கிறது. எனவே உலகத்திலே சட்டங்களை வளைக்கலாம், நீதியை வளைக்கலாம், ஆனால் அது எப்பொழுதுமே அப்படி நிலைத்துக் கொண்டிருக்க வேண்டிய இல்லை. ஜா அல் ஹக் வ ஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூக். எப்பொழுதுமே அசத்தியம் அது முடிவுக்கு வந்தே தீரும் என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. இதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள். உலகத்தில் இப்படிப்பட்ட எதிரிகளை எல்லாம் சந்திக்காமல் ஒன்றும் islam இருந்ததில்லை. islam ஒன்றும் இந்த உலகத்திலே மணற்படுக்கையின் வழியாக உருவான ஒரு மார்க்கம் அல்ல அது. பல்வேறு எதிர்ப்புகளின் வழியாக, பல்வேறு சிரமங்களின் வழியாக, பல்வேறு தொல்லைகளின் வழியாக, அதுவெல்லாம் அப்படிப்பட்டதை எல்லாம் அனுபவித்துத்தான் மார்க்கம் வளர்ந்திருக்கிறது. அருமையானவர்களே, தாய்விலே சல்லாசலமை அடித்து விரட்டவில்லையா? கல்லால் அடித்து விரட்டவில்லையா? முடிவுக்கு வந்து விட்டதா இஸ்லாமிய மார்க்கம்? அதோடு முடிந்து போய்விட்டதா? மக்கமா நகரத்திலிருந்து துரத்தினார்களே, அவருடைய பொருளாதாரம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மக்காவை விட்டு பிறந்த நகரத்தை விட்டு துரத்தி அடித்தார்களே, அதே போல் மார்க்கம் முடிவுக்கு வந்து விட்டதா? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே இந்த வரலாறுகளை எல்லாம் சொல்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்தில் கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்திலேயும் அல்லாஹ் தஆலா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி என்ற சூராவில் அதை பற்றி விளக்குகிறான். அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த நிகழ்வை சூரா யூனுஸ் குர்ஆன் சொல்லி காண்பிக்கும். அதே நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்தில் சொல்கிறார், ரப்பனா இன்னக ஆதைத ஃபிர்அவுன வ மலஅஹு ஸீனத்தன் வ அம்வாலன் ஃபில் ஹயாத்தித் துன்யா. யா அல்லாஹ், இவனுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிற, அதிகாரத்தை கொடுத்திருக்கிற, என்ன நியாயம் வந்தார் ரப்பே? மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்தில் கேட்கிறார்கள். குர்ஆன் சொல்லக்கூடிய நிலையான வரலாறு, மாற்றப்பட இயலாத வார்த்தைகளுக்கு சொந்தம் அது. எல்லாவற்றையும் விட ரப்பின் வார்த்தைகள் அது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்தில் கேட்கிறார்கள், இன்னக ஆதைத ஃபிர்அவுன வ மலாஹு ஸீனத்தன் வ அம்வாலன் ஃபில் ஹயாத்தித் துன்யா ரப்பனா லியுதில்லு அன் சபீலிக். அல்லாஹ்வே, நேரான பாதையை விட்டு இந்த உலகத்தில் வழிகெடுக்கக்கூடிய இவனுக்கு, அநியாயம் செய்யக்கூடிய இவனுக்கு பொருளாதாரத்தை நிரப்பு கொடுத்திருக்கிறாய், ஆட்சி அதிகாரத்தை வழங்கியிருக்கிறாய், அநியாயம் செய்கிறானே. ரப்பிடத்தில் கேட்கிறார். அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுக்கும் சொன்ன ஒரு செய்தியை நினைவுபடுத்துகிறான். உலகத்தில் எங்கெல்லாம் அநியாயங்கள் தலைவிரித்தாடுகிறதோ, சர்வாதிகாரம் தலை தூக்கி நிற்கிறதோ, உலகத்தில் வம்பர்கள் எங்கே உலகத்தில் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுடைய அந்த விஷயத்தில் முஃமின்கள் நடந்து கொள்ள வேண்டிய அந்த நடைமுறையை குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காமிக்கிறது. சாதாரணமா அதுக்கு இதுக்கு என்ன பொருத்தம் நம்ம நினைப்போம். மார்க்கத்தை பொறுத்தவரையில சல்லாசுடைய பார்வையும் மார்க்கத்தின் பார்வையுமே கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு ஆள் வந்தார், நாயகமே, நான் ஒரு ஆள் தான் குடும்பத்துல சம்பாதிக்கிறேன், நான் சம்பாதிச்சுதான் மொத்த குடும்பமும் கரையுது என்று சொன்னார். வீட்டுல யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லாதுன்னு கேட்டாங்க. வயது முதிர்ந்த என்னுடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள், என்னுடைய வீட்டிலே என் மனைவி இருக்கிறார்கள், சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள், நான் ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறேன். நான் சொன்னாங்க, விஷயம் அப்படி இல்லை, அவர்களின் காரணத்தினால் அல்லாஹ் உனக்கு போதுமான ரிஸ்கை தருகிறான்னு சொன்னான். அவர்களால் தான் அல்லாஹ் உனக்கு போதுமான ரிஸ்கை தருகிறான் என்று பார்வையை திருப்பினார்கள். அதுதான் யதார்த்தமான பார்வை. இன்னமா தும் சரூன சொன்னாங்க, நீங்கள் உதவி செய்யப்படுவதும் ரிசுக் அளிக்கப்படுவதும் உங்களிலே பலகீனர்களின் காரணத்தினால் தான் என்று அல்லாஹ் தஆலாவுடைய ரசூல் சொல்வார். அதனாலே அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் நினைப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலும் அல்லாஹு தஆலா அருள்மறையிலேயும் சம்பந்தத்தினுடைய காரியங்களை சொல்லி காண்பிக்கிறார். இப்படிப்பட்ட வம்பர்கள் மிகைக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய அணுகுமுறை, நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சொல்கிறான், தொழுகையில் பேணுதலா இருங்க, இறையச்சத்தை, தொழுகையை அதை பற்றிக் கொள். அல்லாஹ் குர்ஆனிலே வாக்களிக்கக்கூடிய செய்தி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் வஹைனா இலா மூசா வஅஹீஹி, அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரருக்கும் நாம் சொன்னோம். அல்லாஹ் சொல்கிறான், குர்ஆன் சொல்லி வருகிறது, வாகீமுஸ் ஸலா, தொழுகையை நீங்கள் பேணுதலா நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் தஆலா அருள்மறையிலே சொல்லியிருக்கார். அருமையானவர்களே, அதற்கான முடிவு இங்கே இருக்கிறது என்று சொல்கிறார். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டு ரப்பிடத்தில் உதவி தேடுங்கள். உதவி வேண்டிய வேண்டிய காரியம் இருக்கிறது, அது கையிலே உங்களுக்கு சரக்கு இருக்கிறது, அதை கொண்டு தேடுங்கள். அதே போல அல்லாஹ் தஆலா நம்முடைய உயிரின் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, மக்காவிலே கஅபாவிற்கு உள்ளே நுழைந்து அங்கே தொழுவதை கூட தடுத்தார்கள். அங்கே உள்ள வந்து தொழுகிறதை கூட தடுத்தாங்க. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் தஆலா நாயகத்திற்கு சொல்லி காண்பித்தார், நாயகமே அதை பற்றி எல்லாம் தாங்கள் பொருட்படுத்தாதீர்கள், நீங்கள் அதை பொருட்படுத்தாதீர்கள். அரஅய்த அல்லதி யன்ஹா அப்தன் இதா ஸல்லா, குர்ஆன் சொல்கிறார். சூரா இக்ரா பிஸ்மில் அல்லாஹ் தஆலா அந்த அளக்களை சொல்லுவான். அரஅய்த அல்லதி யன்ஹா அப்தன், ஒரு அடியாரை தடுத்தார்கள். இதுவரை சஹாபிகளும் தடுத்துட்டு இருந்தாங்க மக்காவுல ஹரம்ல தொழுகிறதுக்கு. ஆனால் இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார். அரஅய்த அல்லதி யன்ஹா அப்தன் இதா ஸல்லா, தொழுகைக்கு அவர்கள் வருகின்ற நேரத்தில் ரப்பினுடைய பரிசுத்தமான அந்த அடியாரை அவர்கள் தடுத்தார்கள். அல்லாஹ் தஆலா அதை சொல்லி வந்துட்டு கடைசியா சொல்றான், அவங்கள விட்டுருங்க, பார்க்க வேண்டியவங்க பார்த்துக்கிடுவாங்க, ஆனா நீங்க செய்ய வேண்டியது அல்லாஹ் சொல்கிறான், வஸ்ஜுது வக்தரிப், நீங்கள் சுஜூது செய்யுங்கள், ரப்பை நெருங்குங்கள்,
அல்லாஹுவை நெருங்குவதற்கான இந்த காரியத்தை நீங்கள் செய்யுங்கள்.
அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், கடுமையான அழிச்சாட்டியம் நிகழ்ந்திருந்த அந்த காலகட்டத்தில் குர்ஆனுடைய இந்த ஆயத்து இறங்கிய பிறகு 6 மாத காலம் நாங்கள் தஹஜ்ஜுதை யாரும் விடவில்லை சொன்னார். 6 மாத காலம் நாங்கள் யாரும் தஹஜ்ஜுதை விடவில்லை. அதற்குண்டான விளைவை பார்த்தோம். பதிலில் அத்தனை பேரும் சின்னாபின்னமாகி கிடந்தார்.
பதிலே சின்ன பின்னமாகி கிடந்தார்கள். உலகத்தில் யார் நீதியை வளைக்க நினைக்கிறார்களோ, அநியாயம் செய்ய நினைக்கிறார்களோ, வம்பர்களாக உலகத்தில் அடிச்சாட்டையும் செய்து கொண்டிருக்கிறார்களோ, சர்வாதிகாரத்தை நிலைநிறுத்த பார்க்கிறார்களோ, அவர்களுக்கு எதிராக நாம் இங்கே சென்று யுத்தம் செய்ய வேண்டிய அவசியமோ அந்த காரியமோ ஒன்றுமில்லை. நீங்கள் செய்வது ரப்பிடத்தில் நெருங்குங்கள், பரிசுத்தமான முறையில் உங்களுடைய காரியங்களை ஆக்குங்கள். நாட்டினுடைய பொது தேர்தல் வரக்கூடிய நெருங்கி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் muslim உம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியமும் கூட ஐவேளை தொழுகை மாத்திரமல்ல, நம்முடைய தஹஜ்ஜுதிலும் தனி கவனம் செலுத்த வேண்டும். அந்த நேரத்தில் ரப்பிடத்தில் யா அல்லாஹ் நாட்டினுடைய மதசார்பின்மையை சட்டங்களாக எழுதி வைத்திருக்கக்கூடிய இந்த காரியங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த ஆட்சியாளர்களை ரப்பை நீ ஏற்படுத்தித்தா என்று கேட்கிறேன். நாம் ஒன்றும் நாட்டினுடைய இல்லாததை கேட்கவில்லை. எல்லோருக்கும் நீதி என்று சொல்கிறார்களே, சமத்துவம் என்று சொல்கிறார்களே, எல்லோருக்கும் சகோதரத்துவத்தை பேண வேண்டும் என்று சொல்கிறார்களே, அப்படிப்பட்ட இந்த காரியத்தை நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் எதை சொல்கிறதோ அதை காப்பாற்றக்கூடிய ஆட்சியாளர்களை, அதை நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சியாளர்களை, எல்லோருக்கும் சமத்துவத்தை பேணக்கூடிய, யாருக்கும் அநியாயம் செய்யாத நல்ல ஆட்சியாளர்களை ரப்பே நீ தா என்று கேட்க வேண்டிய கடமை, அதற்கான வழியை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். சொல்ல பேரடமா கவனம் செலுத்த வேண்டும். அருமையானவர்களே, வெளியில் இன்று கோஷம் போடுவது அல்ல நம்முடைய காரியம் என்பது. அதுவல்ல, மற்ற காரியங்களை எல்லாம் விட ரப்பிடத்தில் கண்ணீர் வடித்தால், கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்டால், கேட்க வேண்டிய முறையிலே கேட்டால் தருவது குர்ஆனுடைய வாக்களிப்பு. உலகத்தில் வம்பர்கள் வீழ்ந்தது அதை கொண்டுதான் என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, நாட்டினுடைய குடியரசு தத்துவம் உலகத்தில் இன்று நடைமுறையில் இருக்கிறதா என்ற கேள்வி நமக்கு இருந்தால் அந்த கேள்விக்கான பதிலை, அதை எப்படி சரிபடுத்த வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை குர்ஆன் ஷரீஃப் சொல்லித் தருகிறது. அல்லாஹு தாலா நமக்கு விளங்கும் அறிவை தந்தருள்வானா, நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி அருள்வானா, நம்முடைய தொழுகைகளில் அல்லாஹ் பேணுதலை தந்தருள்வானா, நம்முடைய சிறந்த தீனையும் சிறந்த துன்யாவையும் சிறந்த ஆகரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானா. நாட்டிலே இந்திய திருநாட்டை உலகத்தின் நாடுகளில் எல்லாம் அழகான மேன்மையான நாடாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாட்டிலே நீதியும் நியாயமும் எல்லோருக்கும் சமத்துவத்தை பேணக்கூடிய சிறந்த ஆட்சி அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.